தாய்மார்களுக்கு வணக்கம். Leucorrhoea எனப்படும் வெள்ளைப்படுதல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா? பெரும்பாடு, அதாவது மாதாந்திர இரத்தப்போக்கின் போது அதிகப்படியான இரத்தம் வெளியாகுதல், இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா? உங்களுக்கு சிறப்பான தீர்வு எங்களிடம் கிடைக்கும். வெள்ளைப்படுதல் என்பது பெண்ணுறுப்பில் ஏற்படக்கூடிய வெண்மை நிற திரவம் பெண்ணுறுப்பிலிருந்து வெளிப்படுதல் ஆதல். உடல் சூடு, பூஞ்சை தொற்று, பாக்டீரியா தொற்று, சுகாதாரமின்மை, STD, hormone கோளாறு போன்றவற்றால் வெள்ளைப்படுதல் நோய் ஏற்படுகின்றது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக எங்கள் பெண் அலுவலரிடம் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு தங்கள் பிரச்சனைகளை கூறி மருத்துவரிடமிருந்து சிறப்பான தீர்வு பெறலாம். எனவே இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைய எங்கள் பெண் அலுவலரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளவும், தொடர்பு கொண்டு தக்க தீர்வை பெறவும். வெள்ளை நோயை குணப்படுத்தாவிடில் உடல் வறண்டு, கீழ்முதுகில் வலி, இடுப்பு வலி மற்றும் பல்வேறு கர்ப்பப்பை பிரச்சனைகள், மேலும் உடலுறவில் சிக்கல், தயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே இதனை உடனடியாக தொடர்பு கொண்டு இதற்கான மருத்துவம் பெறவும். மேலும் அடுத்ததாக பெரும்பாடு எனப்படும் அதிக இரத்தப்போக்கு ஏற்படும் நோய்க்கும் சிறப்பான மூலிகை தீர்வு எங்களிடம் உள்ளது. பெரும்பாடு எனப்படுவது மாத விலக்கின் போது பெண்களுக்கு பெண் உறுப்பின் வழியாக அதிகமான ரத்தம் வெளிப்படுதல் ஆகும். சிலருக்கு 3 நாட்களில் மிக அதிகமாக ரத்தம் வெளிப்படும். ஒரு சிலருக்கு 3 நாள் 4 நாளில் நிற்காமல் தொடர்ச்சியாக 7 நாள் 10 நாள் 15 நாள் என்று சிறிது சிறிதாக ரத்தம் வெளிப்பட்டு வரும். அவர்களுக்கான தீர்வும் எங்களிடம் கிடைக்கும். இந்த நோய் ஏற்பட காரணங்கள் அதிக சூடு, கர்ப்பப்பையில் கட்டிகள், அதிக உடலுறவு, ஹார்மோன் பிரச்சனைகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், மேலும் உள்ளுறுப்பில் ஏற்படும் பாதிப்புகள். இந்த பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வு பெற உடனடியாக எங்கள் பெண் அலுவலரிடம் தொடர்பு கொள்ளுங்கள். பிறகு மருத்துவரிடமிருந்து சிறப்பான சிகிச்சை தங்களுக்கு அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.